பாஜக பயங்கர கான்ஃபிடென்ட்டாக இருக்கு, தமிழ்நாட்டில் எப்படி எலெக்ஷனில் நம்ம ஜெயிப்போம், நமக்குன்னு ஒரு ஓட் பேங்கு தமிழ்நாட்டில் தனியாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி இவங்க இப்படியெல்லாம் பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தமிழ்நாடு எலெக்ஷனில் நாம் தனியாக நின்று போட்டி போடுவோம், கூட்டணியாக போட்டி போட்டு ஆட்சி அமைப்போம். இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் இப்படி பேசி பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா நம்ம சிரிச்சிருப்போம். நம்ம சிரிக்கிறதுலேயும் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் நம்ம சிரிக்கிறத அவன் ரசிக்கிறான். சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா, அதுதான் எங்களுக்கு வேணும், எங்கள் மேலே எந்த சந்தேகமும் உங்களுக்கு வந்துடக்கூடாது. தமிழ்நாட்டில் பாஜக 10 வருஷமாக ஒரு ப்ராஜெக்டை பண்ணிக்கிட்டு இருக்கு. அது யாரு கண்ணுக்கும் தெரிஞ்சதில்லை, அதோட ரிசல்ட்டு இப்போ தான் தெரியுது. 10 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க சார். அந்த ப்ராஜெக்டுக்கு பட்டு கம்பளை விரித்து அவங்களுக்கு பந்தி போட்டு பரிமாறினது நம்ம தான். நமக்கு அறிவு இருந்திருக்கணும். நமக்கு அறிவு கிடையாது. நமக்கு புத்தி இருந்திருந்தால் நம்ம உஷாராக இருந்திருப்போம்ல. இப்போ அதனால தான் அவன் குத்திக்கிட்டு இருக்கான், பின்னாடி வந்து குத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்க சார். ஒருத்தர் 2 பேர் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் பேர் இன்னைய தேதிக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நம்மெல்லாம் வந்து யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு உள்ள பூந்து ஒரு வேலையை இப்போ பார்த்துருக்காங்க. தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் பேர் தமிழ்நாட்டை சேராதவங்க, தமிழ்நாட்டுக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் பஞ்சம் பொழைக்க வந்தவம்பாங்கல்ல, இன்னைக்கு பஞ்சம் பொழைக்க வந்தவங்க நம்மளை யாரு ஆளணும், நமக்கு யாரு வேணும் அப்படின்ற ஒரு டிசைடிங் ஃபேக்டரா உள்ள வந்து உட்கார போறாங்க. 70 லட்சம் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் அதிகாரப்பூர்வமாக ஓட்டுரிமைக்கு கொடுக்க போறாங்களாம். தமிழ்நாட்டுக்கு சம்பந்தமே இல்லாதவங்களுக்கு கொண்டு போய் தூக்கி கொடுக்க போறாங்களா சார்? இந்த கள்ள பணத்தை ட்ரஸ்ட் மூலியமா நல்ல பணமாக மாற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி கள்ள ஓட்டு போட்டுக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு நெஞ்ச நிமித்தி நல்ல ஓட்டு போட வரான். ட்ரெயினில் தான் எத்தனையும் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இன்னைக்கு ஒட்டு மொத்தமாக அத்தனை பேருக்கும் இவங்கெல்லாம் இனிமே இங்கே தான் இருப்பாங்க, இவங்க ஓட்டு போடுவாங்க, உன்னால் முடிஞ்சதை ஆனதை பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. ரெடி ஆயிட்டாங்க சார். அத்தனை பேர் இப்போ ஓட்டுரிமைக்காக அப்ளை பண்ண போகிறாங்களா? எலெக்ஷன் கமிஷனே சொல்லியிருக்கு, போய் அவங்களுக்கு ஓட்டுரிமையை நீ கொடுக்குற, அவங்க அங்கே தான் இருப்பாங்க, அவங்க அங்கே தான் ஓட்டு போடுவாங்க, அதை உன்னால் தடுக்க முடியாது. இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் முடிஞ்சா பொழைச்சிக்க. அவங்க அப்படிதான் சார் வச்சிருக்காங்க. இப்போ பீகாரில் எப்படி 60 லட்சம் பேரை ஓட்டு பட்டியல்லேருந்து ஓட விட்டாங்களோ அதே மாதிரி இங்கே கிட்டத்தட்ட 60 லட்சம் பேரை அதே ஓட்டு பட்டியலை சேர்க்கறதுக்காக ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இது நம்மளாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம் பாஜக பின் வாசல் வழியாக வருதுன்ட்டு. அவன் புல்டோசர் வச்சு வீட்டையே இடிக்கிறதுக்கு தயாராகிட்டான். பார்த்துருவோமா?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. பீகார்ல ஆரம்பிச்சு இதை நாங்க இந்தியா பூரா கொண்டு போவோம்னு எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப தீவிரமா சொல்லிடுச்சு. கோர்ட்டு சொல்லியுமே கேட்க மாட்டேன்ட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த SIR special intensive revision, அந்த சிறப்பு அந்த தேர்தல் அந்த வாக்காளர் பட்டியலை சீர்திருத்தம் வாங்கல, அதான் அந்த சீர்திருத்தத்துக்கு என்னதுங்கடா நீங்க கொண்டாந்து கொடுக்க போறேன்னா அவன் 11 டாக்குமெண்ட் அடிச்சு வச்சிருக்கான். அவன் கொடுத்த 11 டாக்குமெண்ட் இல்லை, இல்லாத 11 டாக்குமெண்ட்டை எடுத்துட்டு வாடான்றான். அதான் அந்த இது பிறப்பு சான்றிதழ், அப்புறம் அந்த இன்னும் வேற என்னென்ன இருக்கோ அத்தனையும் எடுத்துட்டு வா. ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டேன், அதுக்கப்புறம் வேற என்னென்ன ரேஷன் கார்டை எடுத்துக்க மாட்டேன், எபிக்கே எடுத்துக்க மாட்டேன். எபிக்குன்னா அந்த எலக்ட்ரல் அந்த ஃபோட்டோ ஐடென்டிட்டி அது அதையும் நான் எடுத்துக்க மாட்டேன். கோர்ட்டு சொல்லுது, டே இதை தாண்ட பிரதானமாக எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, தயவு செய்து அதை எடுத்துக்கடா, அதையும் சேர்த்து வச்சுக்க. ஏன்னா இந்த சீர்திருத்தன்றது அத்தனை பேரையும் வெளியில தள்ளுறதுக்கானது கிடையாது. எவனுக்கெல்லாம் இல்லையோ அவனையெல்லாம் உள்ள கொண்டாந்து சேர்க்கணுன்றதுக்காக. நீ மாட்டுக்கு அத்தனை பேரையும் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளிக்கிட்டு இருக்க அப்படின்னா அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது. இதையெல்லாம் வந்து ஒரு இதுவாக வந்து ஃபோர்ஜ் பண்ணலாம், அதாவது இது பண்ணிக்கலாம், போலியா வந்து தயாரிச்சுக்கலாம். அப்போ இப்போ அதெல்லாம் வச்சு அவங்க கணக்கெடுத்து பார்க்குறப்ப கிட்டத்தட்ட ஓவராலாக 7.89, 7 கோடியே 89 லட்சம் பேர் பீகாரோட வாக்காளர்கள். இதுல 7 கோடியே 24 லட்சம் பேர் சப்மிட் பண்ணியிருக்காங்க. மீதி 60 லட்சம் பேர் சப்மிட் பண்ணல, 65 லட்சம். இந்த 65 லட்சம் பேரையும் நாங்கள் வாக்காளர் பட்டியலேருந்து எடுக்கிறோம். அதிகபட்சம் போனால் இன்னும் ஒரு மாதம் டைம், ஆகஸ்ட் 1லேருந்து இன்னைக்கு ஆரம்பிச்சு செப்டம்பர் 1 வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். அது கொடையில வந்து யாரையும் சேர்க்கணுனாலோ இல்லை எடுக்கணுனாலோ நீங்கள் கொண்டாந்து கொடுத்து அதை கம்ப்ளீட் ப்ராசஸ் பண்ணிக்க. இதுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் இல்லைன்னா நீ பீகாரை சேர்ந்தவனே கிடையாது, இன்னும் சொல்ல போனால் இந்தியன் சிட்டிசனே கிடையாது. அதான் உண்மை. இப்போ இந்த 65 லட்சம் பேரும் எங்கடா இருக்காங்க அப்படின்னு கேட்டா அதுல 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களாம். இப்போதான் எலெக்ஷன் நடத்தினாங்க, நாடாளுமன்ற எலெக்ஷன் 2024. 2024 நடந்தப்ப அந்த அந்த சீர்திருத்தம் அப்ப பண்ணியிருக்க வேண்டியதானே, இதே மாதிரி அப்ப பண்ணிருக்கலாம்ல. ஐயோ பல பேர் இங்க இல்ல, பல பேர் பொய்யான வாக்கு அப்ப போட்டிருக்க வேண்டிய, அப்பயும் யாரும் எதுவுமே பண்ணல. அன்னைக்கு இதே ஒரு வருஷத்துல 22 லட்சம் பேர் செத்து போயிட்டாங்களா என்ன? இல்ல அவன் சொல்ற கணக்கு அப்படிதான் சார் இருக்கு. அதுல அந்த 22 லட்சம் பேரை தவிர்த்துட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு 35 லட்சம் பேர் மைக்ரன்ஸ். அதாவது பல பேருக்கு வந்து மல்டிபிள் லொக்கேஷன்ஸ்ல ஓட்டிங் இருக்கு. இப்போ அங்கே பீகார்ல இருக்கிறவன் பங்களாதேஷ்ல ஓட்டிங் இருக்கலாம், அங்கே அதே மாதிரி பீகார்ல இருக்கிறவன் தமிழ்நாட்டிலேயும் ஓட்டிங் இருக்கலாம், அந்த மாதிரி இருக்கு. அவங்கள நாங்கள் எடுத்துட்டோம்.
அவங்கள எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 22 லட்சம் பேர் பர்மனன்ட் மைக்ரண்டா போய் சேர்ந்துட்டாங்க. அவங்கெல்லாம் திரும்ப வந்து பீகாருக்கு வரவே மாட்டாங்க. இது எல்லாத்தையும் எப்ப வெறும் ஒரு மாசத்துல இவங்க அத்தனையும் அக்யூரேட்டா கால்குலேட் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்களா. சப்மிஷன் முடிஞ்சு எல்லாமே முடிஞ்சிருச்சு சார். இப்போ என்ன சொல்றாங்க, எலெக்ஷன் கமிஷன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை உங்களுக்கு உண்மையிலே பீகார்ல ஓட்டு போடணும், உங்களோட அந்த உரிமையை நீங்க வாங்கிக்கணும்னா நீங்க வாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்றோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு மாசத்துல அத்தனை பேர். இதுல வேற நான் பிசிக்கல் காப்பி கொடுக்குறேன், டிஜிட்டல் காப்பி கொடுக்குறேன், எவன் செக் பண்ணிக்கணுமோ செக் பண்ணிக்கங்கப்பா, மாவட்ட வாரியாக பிரிச்சு தர்றேன். உங்களுக்கு கட்சிகளுக்கு ஏதாச்சும் கன்ஃபியூஷன் இருந்தா என்கிட்ட வாங்க, நாங்க கிளியர் பண்ணி வைக்கிறோம். இது அத்தனையும் அங்கே சொல்றாங்க. இதை ஒட்டு மொத்தமா இந்தியாவில் இருக்க எல்லா ஸ்டேட்டும் எதிர்க்குது, தப்பு பண்றாங்க, அதாவது ஓட்டை திருட ஆரம்பிச்சுட்டாங்க. இது இல்லாம ஓட்டை லீகலாவே அழிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, அந்த 60 லட்சம் பேர் 22 லட்சம் பேரை தவிர்த்துட்டு செத்து போயிட்டாங்கன்னு சொன்னாங்க பத்தியில, அதை தவிர்த்துட்டு பேலன்ஸ் இருக்கிறவன் நியாயமா பார்த்தா என்ன பண்ணணும், ஏய் இதெல்லாம் நீங்க எல்லாம் அங்கங்க இருக்கீங்க, அத்தனை பேரும் வந்து சேருங்க, இல்லையா டாக்குமெண்ட் அனுப்பி விடுங்க, நாங்க உங்களை உள்ள சேர்க்கணும், நீங்க இங்க வந்து ஓட்டு போடணும், அதானே நியாயம். அதை பண்ண மாட்டேன்றாங்க. எவன் எங்கெங்க இருக்கிறானோ அங்கங்க அவன் ஓட்டுரிமையை வாங்கிக்க. எங்க கொண்டாந்து நிப்பாட்டுறாங்கன்னு தெரியுதா? அங்க போய் நீ ஓட்டுரிமையை நீ வாங்கிக்க, அதுதான் வந்து உனக்கு இனிமே ஒரே வழி. அதை வேற சொல்றாப்லையே, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி இங்க யார் யார் எங்கெங்க தங்கி வேலை பார்க்குறாங்களோ அங்கங்க அவங்களுக்கான ஓட்டை வாங்கிக்கலாம். ஒன்றே, அதாவது இந்த ஒன் கார்டு ஒன் நேஷன் கொண்டு வந்த ஞாபகம் இருக்கா? ஒரே ரேஷன் கார்டு எல்லா இடத்துக்கும். அதோட விளைவு இங்க கொண்டாந்து எதுக்கு அவங்க இது எல்லாத்தையும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தாங்க? ஏன்னா இதுக்கு தான் அவனை அங்கேயே இருக்க வச்சு அங்கேயே தங்க வச்சு அவனை என்ன அனுப்பி விடுறாங்க ஆளுகளை. இறக்கட்டா, நான் இறக்கி காமிக்கட்டா, இதுல பேசுவாப்புல சிங்கத்துல சூர்யா, அதே மாதிரி இறக்கிட்டாங்க சார். சென்னையில மட்டும் கிட்டத்தட்ட 3 லட்சம் இந்திய அந்த தமிழ்நாடு இல்லாத ஆட்களுக்கு ஓட்டுரிமையை கொடுங்கன்னு இருக்காங்க. ஓவரால தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7 லட்சம் பேர் இருக்காங்க. இது 2011 சென்செக்ஸ். அதாவது இப்போதைக்கு எடுத்தவங்க ஒட்டு மொத்தமா ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு இல்லாதவங்க கிட்டத்தட்ட ஒரு 70 லட்சம் பேர். அத்தனை பேரும் ஹிந்தி பேசுறவங்க, பீகாரை சேர்ந்தவங்க, அந்த பக்கம் முழுக்க முழுக்க வடக்கு. அவங்க 70 லட்சம் பேருக்கும் ஓட்டுரிமை கொண்டாந்து கூடுறான்றா. கிட்டத்தட்ட 10% ஆஃப் தமிழ்நாடு ஓட்டுல இது ஒண்ணு. இதுல முக்கால்வாசி பேர் சென்னை, இதுல 50-50 சென்னையில இருக்கா, 50-50 வேற எங்கேயும் போகல. ஒட்டு மொத்தமா ஒரு இது வந்து திருப்பூர் அண்ட் கோயம்புத்தூர் இதுக்குள்ளதான் உட்கார்ந்து இருக்காங்க அத்தனை பேரும்.
இப்ப புரியுது அவங்க எவ்வளவு கான்பிடண்டா எந்த ஒரு வேலையை பார்த்துருக்காங்கன்ட்டு. இப்ப அவன் கேட்கறான் தேர்தல் கமிஷனு எனக்கு 11 டாக்குமெண்ட் கொடுறான்ட்டு. அந்த 11 டாக்குமெண்ட் இங்கே கொடுத்து அவன் என்ன பண்ணுவான்? அவன் எங்கே போயிட்டு வாங்குவான் போல அதை சொல்லுங்க. சேர்த்துக்கடான்ட்டாங்க. ஜஸ்ட் லைக் that சேர்த்துக்க. அவனுக்கு அங்கே ஓட்டர் ஐடியை போட்டு கொடுத்துரு, அவன் அங்கே இனிமே வந்து ஓட்டு போடட்டும். ஏன் அதை ஓ ஊர்ல வச்சு பண்ண வேண்டியது தானே? அந்த ஊர்க்காரன் மேல அவனுக்கே நம்பிக்கை இல்லை. அவன் இங்கே இருப்பான். நான் கேட்டா அவன் இங்கே தானே இருக்கிறான், அவன் இங்கேவா இருக்க போறான்? மூவ் ஆன் ஆகிட்டே இருப்பான் சார். வேலை இருக்கிற வரைக்கும் தான் இங்கே இருப்பான். எவனும் இங்கே செட்டில் எல்லாம் ஆகலை, வேலை பார்க்கறதுக்கு தான் இங்கே வந்திருக்காங்க. ஒருவேளை இங்கேயே செட்டில் ஆகி அவன் இருந்தாலும் அவன் ஓட்டர் ஐடி வாங்கியிருப்பான். அவனை யாரும் ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே எவ்வளோ பேர் வாங்கி வச்சிருக்காங்க, அவங்களெல்லாம் யாரும் எதுவும் கேட்கல. ஏன்னா அவங்க இங்கேயே இருக்கிறாங்க, இங்கேயே புழங்குறாங்க, நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு வைங்க, அது பிரச்சனையே இல்லை. ஆனா இவங்க அத்தனை பேரும் வேலைக்காக வந்தவங்க, டெய்லி லேபர்ஸ், வேஜஸ் அவ்வளவுதான். ஒரு நாளைக்கு சம்பளம் கொடுக்கல, திடீர்னு எங்கேயாச்சும் ஒரு பிரச்சனை, வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, அவன் கிளம்பி வேற எங்கேயாச்சும் போயிடுவான். அப்ப அங்கே போயிட்டு அவனுக்கு அந்த ஓட்டர் ஐடியை கொடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க? இவங்க கொடுக்குற லட்சணம் இவ்வளவுதான். அவங்க கொடுக்கறது தப்பே கிடையாது. நல்லா கேட்டாங்க, தாராளமா இங்க கொண்டாந்து சேர்த்து கொடுக்கலாம். ஒட்டு மொத்தமா என் ஊர்ல இல்லாத அத்தனை பேரையும் ஓ ஊர்ல நீ வச்சுக்கன்ற பத்தியா? அங்கேதான் அவனுக்கு அங்கே வீடு இருக்கும், வாசல் இருக்கும், சொந்தம் இருக்கும், எல்லாமே அவனுக்கு அங்கேதான் இருக்குது. அவன் பொழைக்க வந்ததுதான் இங்க. என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு அவன் திரும்ப அங்கேயே போயிடுவான். இன்னும் சொல்ல போனா 6 மாசம் தான் இங்கே இருக்கான், மீதி 6 மாசம் அவன் ஊர்ல தான் இருப்பான். இது அத்தனை இப்ப எலெக்ஷன் கமிஷனு லீகலா பண்றதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப இது எல்லாத்தையும் நீங்க சுத்தி வளைச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் எங்க வந்து நிக்கிறாங்க இப்ப அப்படின்றது. ஒண்ணும் கிடையாது. எங்க ஆள் இது நமக்கு தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடையாது, 90% ஆஃப் ஒர்க்கர்ஸ் சவுத் இந்தியாவில தான் இருக்காங்க. அது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, இது எல்லா இடத்துலையும் அவங்க ஆளாக. இப்போ அந்த காணாம போன லிஸ்டெல்லாம் எங்கே வந்து ஆட் ஆன் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஆட் ஆன் ஆகும். நியாயமா அவங்க என்ன பண்ணணும்? எலெக்ஷன் கமிஷன் அந்த வேலையை பார்க்கட்டுமே. எப்பா இவனுக்கு இனிமே இங்கே எந்த சொத்தும் கிடையாது, அதையும் சேர்த்து பண்ணணும்ல. அவனுக்கு இந்த ஸ்டேட்டுக்கு எந்த தொடர்பும் கிடையாது, இனிமே அவன் இங்கே மட்டும்தான். அவன் இங்கே எப்படி இருக்கிறான்? வீடு கட்டியிருக்கானா? அவனுக்கு வாசல் இருக்கா? வேற எதுவும் இருக்கா? ஒரு டென்ட் அடிச்சு உள்ள உட்காந்துருக்கான். அதை வந்து ஒரு ஆதாரமா எடுத்துக்கிட்டு நீங்க அவனுக்கு ஓட்டர் ஐடியா கொடுங்கன்றாங்க. இன்னைக்கு ஒரு பேச்சுக்கு சொல்றேன், அசோக் நகர்ல வேலை பார்க்குறேன், திடீர்னு ஆவலில் போய் வேலை பார்ப்பான். ஆவலில் வேலை பார்க்குறேன், திடீர்னு கிளம்பி செங்கல்பட்டுக்கு போய் வேலை பார்ப்பான். அவனை ஒரே இடத்துல ஒரே இப்போ மெட்ரோ ப்ராஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ண போறாங்கன்றிய, மெட்ரோ ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும். சென்னையில் வேலை பார்க்குற அத்தனை பேரையும் கோயம்புத்தூர்ல ஒரு வேளை கவர்மெண்ட்டு ஏதாச்சும் ஒரு விஷயம் நாங்கள் ஃபண்ட் அலோகேட் பண்ணோம்னா அத்தனை பேரும் கோயம்புத்தூருக்கு போயிடுவாங்க. இங்கே வேலை இல்லைன்னா கான்ட்ராக்ட் லேபர்ஸ் அத்தனை பேரும், பர்மனன்ட் லேபர்ஸ் கிடையாது. அவங்களுக்கு இங்கனுக்குள்ள ஒரு அடையாளன்றதே கிடையாது. ரெண்டாவது, அவன் இங்கனுக்குள்ள உட்காந்து ஓட்டுரிமை கொடுத்தா அவன் யாருக்காக ஓட்டு போடுவான், எதுக்காக ஓட்டு? முதல்ல அந்த தாட் ப்ராசஸ் பாருங்க. அவன் இங்க இருக்கிறவங்களுக்காக, ஏன்னா அவன் புள்ள இங்க ஒன்றும் படிக்க, உண்மையில இங்க ஒன்றும் படிக்க, லேபர்ஸோட புள்ள இங்க படிக்கிறது கிடையாது சார்.
அவன் படிக்க வைக்கிறதும் கிடையாது. அவன் கூட மாட ஒத்தாசைக்கு வேலைக்கு தான் வச்சுக்கிறான். நல்ல செட்டில் ஆகி உட்காந்துருக்கான் பத்தி. இவங்க லேபர்ஸுக்கு தான் கொடுக்குறாங்க. செட்டில் ஆகிருக்கவங்களாம் ஆல்ரெடி எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு அவன் சேஃபாக இருக்கான். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை நிறைய இருக்குது. அவனுக்கே தெரியாது நாளைக்கு இங்கே இருப்போமா மாட்டோமா. ஒரு வேலை இடத்துல ஒரு சைட்டில் ஒரு வேலை முடிஞ்சுன்னா அடுத்து இன்னொரு சைட்டுக்கு அவன் மூவ் ஆன் ஆகி தான் ஆகணும். கிட்டத்தட்ட அவன் பாவம் நாடோடிகளோட பொழப்பு தான் அவனுக்கு. அவனை சொல்லி தப்பே கிடையாது. ஆனா அவனுக்கு அங்க இருக்க அந்த குடியுரிமையை பறிக்கிறாங்க பாருங்க. இதுல இன்னொரு அல்டிமேட்டான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு SIR நடக்குது அப்படின்றது இங்க இருக்கிற பல பேருக்கு தெரியாதுன்றாங்க. அதான் இப்ப அந்த 22 லட்சம் பேர் போக மீதி இருக்காங்க 43 லட்சம் பேர். அந்த 43 லட்சம் பேர்ல 1% பீப்புளுக்கு அந்த அறிவு இருந்தா, அதான் அந்த இந்த இன்ஃபர்மேஷன் போய் சேர்ந்துருந்தா, அந்த நாலேஜ் இருந்திருந்தா பெரிய விஷயம்ன்றாங்க. கிட்டத்தட்ட வெறும் அந்த 43 லட்சம் பேர்ல வெறும் 43,000 பேருக்கு மட்டும்தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதே தெரியும். மற்றபடி பீகார்ல இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அவேர்னஸ் கிடையாதுன்றாங்க. இவங்க சொல்றாங்க, நாங்க வீடு வீடா தட்டி போயிட்டு எல்லாத்தையும் பார்த்தோம், அவங்க வந்து நாங்க பர்ஃபெக்டா எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம். எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே யாருக்குமே பர்ஃபெக்டா போகல. பர்ஃபெக்ட்ன்ற வார்த்தை எல்லாருக்கும் தெரிஞ்சு எல்லாரும் ஓடி வந்து ஓகே இனிமே நாங்க இங்க இல்லை, எங்களுக்கு பொழப்பு தமிழ்நாட்டில் தான், நான் தமிழ்நாட்டுக்கு மைக்ரேட் ஆகிறேன் அப்படின்னு அவன் சொல்லி போனா பரவாயில்ல. இவங்க என்ன சொல்றாங்க, நீ தமிழ்நாட்டுக்கு போ, இதுதான் சாக்கு, இல்ல போற இந்த கணக்கு எழுதுறாங்கள சும்மா இல்ல, அந்த இல்லைன்னு எழுதி அவனுக்கு அங்கே கொடுத்துட்றான்றாங்க. அவன் திரும்ப அங்கே போக மாட்டான்றதுக்கு என்ன நிச்சயம்? அதான் இவங்களே மல்டிபிள் லொக்கேஷன்ஸ்ல அந்த ஓட்டிங் ரைட்ஸ் இருக்கிற மாதிரி அவங்களே செட் பண்ணிக்கிறது, அவங்க எந்தெந்த இடத்துல வேணும் அப்படின்றது. இதுதான் அவங்க பண்ண போறது. இது தமிழ்நாடு அரசு. அவங்க என்னைக்கு அந்த இதை கையில எடுத்தாங்களோ சீர்திருத்தன்ற பேர்ல வச்சுட்டு பூரா சீரழிச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி இது வந்து நம்ம உள்ளுக்குள்ள பூந்து வரலாம்? அதான் நயினார் சொன்னார்ல, நம்மளோட கவனம் இப்ப இங்க கிடையாது. போன 2029, அந்த 2029க்குள்ள ஒரு 10 லட்சம் வாக்காளர்கள் குறைஞ்சபட்சம் அவங்களுக்கான வாக்காளர்களை செட் பண்ணி இங்க வச்சுக்கிட்டு ஒரே இடத்துல உட்காந்து நினைச்சு பாருங்க, ஒரு 2-3 தொகுதி தனியா நின்று பாசக ஜெயிச்சிருச்சு, எப்படி ஆச்சரியப்படுவாங்க? கொஞ்சமா வளர்ந்துச்சுன்னு கணக்கு காமிக்கணும்ல. இவங்க காமிக்கிற கணக்கெல்லாம் அப்ப அப்படித்தான் போயிட்டு இருக்கு. இதுக்கு இப்ப என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. அங்க சேர்க்கறது பிரச்சனை, அங்க எடுக்கிறது பிரச்சனை, இங்க சேர்க்கறது பிரச்சனை. இங்க சேர்க்க கூடாதுன்னு யாரும் சொல்ல கிடையாது. அவன் இங்கேயே இருப்பான். இதுவரை அதான் இத்தனை நாள் இது இந்த ஒரு 60 லட்சம் பேரும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது வரைக்கும் வந்து குறைஞ்சிருக்காது. குறைஞ்ச ஒரு 10 வருஷமா இந்த வேலையை பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்திருக்கும். ஒரு நாளைக்கு ட்ரெயின்ல எவ்வளவு பேர் வந்து இறங்குறாங்க. அப்ப இனிமே வர்றவன் எல்லாருக்கும் நீ இங்கே கொடுத்துருவ, அப்படித்தானே? ஐயா அவன் வந்து இங்க இருக்கட்டும், நல்ல வேலை பார்க்கட்டும், சம்பாதிக்கட்டும். ஏன்னா நம்ம ஆளுகளோட சோம்பேறித்தனம் நமக்கு வந்து சூடு வச்சிருச்சு, அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. அவங்கள சொல்லி தப்பெல்லாம் இல்லை. அவன் வேலை பார்க்கறான், சம்பளம் வாங்குறான். ஆனா அவன் வேலை பார்க்க வந்தவன, விருந்தாளியா வந்தவன வீட்டுக்கு முதலாளியா எப்படி நீ ஆக்க ட்ரை பண்ணுவ?
அதைத்தான் இங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே ஐயா ஸ்டாலின் சொன்னார், நெருப்போட விளையாடாதீங்கன்ட்டு. அவங்க நெருப்பாலே தமிழ்நாட்டு மேலே கொட்டா போறாங்க. இதுக்கு ஐயா ஸ்டாலின் என்ன பண்ண போறான்றது போக போக தான் தெரியும். பாப்பா, அவங்களுக்கு ஈடு கொடுத்து போக போறோமா, இல்லை அவங்களே ஒரு வழியா சரி வாங்க சேர்த்துக்குவோம், எல்லாரும் ஒன்றா டிராவல் பண்ணுவோம்னு சொல்லி கொண்டு போக போறாரா? அவர் கையில தான் இருக்கு. ஆனால் நம்ம தலையெழுத்து இப்போ அவங்க கைக்கு போயிடுச்சு. ஏன்னா அந்த ஓட்டிங் டிஃப்ரென்ஸு வெறும் 10% தான் எல்லா இடத்துலையும். பெரிய கட்சிக்கும் குட்டி கட்சிக்குமான இடையில உள்ள டிஃபரன்ஸ் வெறும் இந்த 10%. அந்த 10% கேப் அவன் ஃபில்லப் பண்ணிட்டான்னா இங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஒரே ஒரு உரிமை மட்டும்தான் அவனுக்கு இங்க இல்லாம இருந்துச்சு. மற்ற எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டாங்க, ஓட்டுரிமை. இப்ப அந்த ஓட்டுரிமையிலையும் கை வச்சுட்டாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.